மெடெக்சியா தென்னிந்திய கண்காட்சியில் Gold Lam நிறுவனம் 8 மில்லி மீட்டர் லேமினேட் ஷீட்டை அறிமுகம் செய்த நிலையில் பார்வையாளர்களிடம் இருந்து நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. பெங்களூர் அருகே நெலமங்கலாவின் தும்கூர் சாலையில் உள்ள பெங்களூரு சர்வதேச கண்காட்சி மையத்தில் மெடெக்சியா தென்னிந்திய கண்காட்சி 3 நாட்களாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் Gold Lam நிறுவனம் தன்னுடைய புத்தம் புதிய 8 மில்லி மீட்டர் லேமினேட் ஷீட்டை அறிமுகப்படுத்திய நிலையில் பார்வையாளர்களிடமிருந்து நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்தியாவில் விரைந்து வளர்ந்து வரும் மர பேனல்கள், பிளைவுட், டெக்கரேட்டிவ் பொருட்கள், ஃபர்னிச்சர் உள்ளிட்ட பொருட்களுக்கான மார்க்கெட்டிற்கு இந்த கண்காட்சி ஒரு நல்ல மேடையாக அமைந்துள்ளது. தொழில் தலைவர்கள், ஆர்கிடெக்டுகள், டிசைனர்கள், தொழில் நிபுணர்கள் என அனைவரையும் இந்த கண்காட்சி ஒன்றிணைத்துள்ளது. உயர்தர பொருட்கள் மற்றும் யோசனைகளை ஒரே தளத்திற்கு கீழ் கொண்டு வந்து அவர்களுக்கு உகந்த இடமாக மெடெக்சியா தென்னிந்திய கண்காட்சி அமைந்துள்ளது. உயர்தர லேமினேட் ஷீட் அறிமுகம் தொழில் நிறுவனங்களுக்கு புதுமையான குறைந்த விலையில் பல சேவைகளை வழங்கும் Gold Lam நிறுவனத்தின் அர்ப்பணிப்பை காட்டுவதாக பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.